சற்று முன் வந்த செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் தா ADHISANKAR. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பாக்கம் கிராமம் திரு ஏ ராமலிங்கம் விவசாயி. இவர் வீட்டில் இரவு நேரம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது பின்பக்க சுவர் ஏறி குதித்து
மூன்று கதவுகளை உடைத்தனர் திருடர்கள்.
கையில் கிளவுஸ் அணிந்து திருட வந்தனர். திரு ஏ ராமலிங்கம் விவசாயி திருடன் வந்துவிட்டார் என்று அதிக சத்தத்துடன் கூப்பிட்டனர். பொதுமக்கள் வந்தவுடன் ஓடி சென்று விட்டார் திருடன்.
தேதி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை விடு விடியற்காலை பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு மணி அளவில், இதே தேதி இதே கிழமை விடியற்காலை ரெண்டு பதினஞ்சு மணி அளவில் ந நடந்தது திருட்டு சம்பவம். சங்கராபுரம் அருகே கடுவனூர் கிராமம்.
நூர் கிராமத்தில் திரு கேசவரிவர்மன் வயதான தம்பதிகளை கை கால்களை கட்டி போட்டுவிட்டு இருநூறு சவரன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்று விட்டனர். ஒரே இரவில் இரண்டு கிராமங்களில் திருட்டு சம்பவத்தை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் ஆட்சி நடக்கிறதோ என்று பொதுமக்கள் அனைவரும் பயத்துடன் வாழ்கின்றனர். இது போன்ற தவறான செயல்கள் செய்யாதீர்கள். இறைவன் அனை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். கள்ளக்குறிச்சி போலீசார் மோப்ப நாயகங்களுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
முதலில் பாக்கம் கிராமத்தில் திருட்டு சம்பவம் நடைபெற்றது. இரண்டாவது திருட்டு கடுவனூரில் நடைபெற்றது. இரண்டு கிராமங்கள் தூரம் ஒரு கிலோமீட்டர் இருக்கும்.
தற்போது வீடியோவில் பார்ப்போம். உலகத்தில் அனைவருக்கும் நன்றி. வணக்கம் நண்பர்களே.